பேச்செல்லாம் நம்ம பேசக்கூடாது. அது யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க மேலே இவ்வளோ ஒரு வன்மத்தை கக்கக்கூடாது. எதுக்கு பேட் கமெண்ட் போடணும் சொல்லு? உன் அக்கா தங்கச்சி நம்ம கட்டியிருக்கோமா? இல்லை உன் குடும்பத்தில் பொண்ணு எடுத்தோமா? இல்லை உன் குடும்பத்தில் பொண்ணை கொடுத்தோமா? இல்லை உங்கள் சொத்துல பங்கு கேட்டோமா? இல்லை என்ன பண்ணோன்னு உனக்கெல்லாம் கோவம் வருது?
இல்ல நீ தூங்கும்போது கல்ல தூக்கி போட்டோமா?
உன் தலையில இடி விழுந்துதா? உன் மண்டையில கல் விழுந்துதா?
ம். ம்.
இல்லை உன் என்ன கேட்கறது சொல்லு? உன் சோத்துல உப்பள்ளி கொட்டினோமா? எதுக்கு கம்மநாட்டிக்கு பிறந்தவங்களா பேட் கமெண்ட் போடுறீங்க?
நீ நடந்து போகும்போது உன் பாக்கெட்ல தூக்கி பணத்த எடுத்துன்னு போனோமா?
எவ்வளோ கேட்டாலும் உரைக்காது இந்த கம்மநாட்டிங்களுக்கு.
சொல்லு.
கூடாது. என்னது கூடாது? எவனோ ஒருத்தன் கூடாதுன்னு வந்திருக்கான், என்னன்னு தெரியல. விடுங்கப்பா, கொஞ்சம் சிரிங்க. வந்துட்டான் அடுத்து. ஏ லக்ஷ்மி புறம்போக்கு ஃபேக் ஐடி பேமானி. சரிம்மா, ఫ్రిడ్జ్లో నుంచి ఇది ఎత్తుమా కొంచెం
ம். ఏం కావాలి?
జింజర్ కావాలి.
ఇందా.
డాడీమా ఇది ఫ్రిడ్జ్లో పెట్టాలమ్మా, ఎందుకు బయట పెట్టివి ఇవి?
ఏది?
ఇవి మూడు ఇవి పెట్టు ఫ్రిడ్జ్లో.
హ్మ్.
ఒక కవర్ ఉందా? కవర్లో పెట్టు. ఓ పడేసిందిరప్పా.
ఇందా.
సరే నేను కింద అన్ని సరే ఉండి నేను తర్వాత ఎత్తేస్తాను.
హ్మ్.
అది వరకు ఉండి అంతే చాలు. డాడీ నేను ఇవి మిక్సీకి వేసి ఇస్తాను, గ్రైండ్ చేసి ఇస్తావా నాకు?
హ్మ్. హ్మ్.
ఎందుకంటే అంతనే ఉందమ్మా జింజర్, ఇంకా ఉందా?
ఇంతదా ఉంది.
చాలు చాలు, లేదు అడగతాను కొంచెం, ఎదుకైనా పెట్టేదానికి అడగతాను.
ఇందా ఇదో ఉంది.
இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போதும்.
హ్మ్.
வெளியில இருந்தது.
హ్మ్. இங்க இங்க இருந்தது உள்ள.
சரி
நான் தான் சொன்னது.
சரி பரவாயில்ல விடு. చిన్న మిక్సీ జారు కావాలి, చిన్న మిక్సీ జార్.
இது எடுத்துக்கோ.
ஏ புறம்போக்குங்களா, மரியாதையாக கமெண்ட் போடுங்களா டேய் பேமானிங்களா. உங்களுக்கு அக்கான்னு வாயில வராதாடா புறம்போக்குங்களா, வரும்போதே வருமாடா டேய். உங்கள் அக்காலாம் எப்படா கூப்பிடுறீங்க? அப்புறம் கேட்டு மூதேவிங்க. அப்புறம் நல்லா வருதுடா, இன்னும் நல்லா அசிங்க அசிங்கமாக கேட்பேன்டா உங்களை புறம்போக்குங்களா. மரியாதை கொடுக்காத பேமானிங்களை தான்டா சொல்கிறேன். అది చేయిలో పెట్టుకో, లేదంటే ఇక్కడ పెట్టే
హ్మ్. వాడే పబ్లిసిటీ కూడా తిట్టా వాడు వచ్చి ఫేక్ ఐడిలో వచ్చి మెసేజ్ చేస్తాడు కావాలని.
ఎవరు? అవును, అది వాడ ఐడియా, అది ఫేక్ కాదు, వాడిది అది.
లేదు చెప్తాను. వాడు ఏమి అర్థం హ్మ్.
దేనికి అది అర్థం లేకుండా వేస్తాడే.
పోయి మొదలు అడగాలి వాడిని.
నా అడగలామని చూస్తేనే మళ్ళీ వాడితో ఏదైనా అడిగేది మంచిది కాదు.
ఎందుకు మంచిది?
వాళ్ళు లేదు, వాళ్ళది ఫేక్ ఐడి, ఫుల్ ఫేక్ ఐడిలో వస్తాడు మరి.
అడగవాలి. అది ఏమి అర్థాన వేస్తావని. హ్మ్. దీంట్లోనే తిట్టవాలను. అప్పుడుదా తెలుస్తది.
హాయ్ ప్రేమ్, లైక్ போடாதவங்களா லைக் போடுங்கப்பா.
మనకి ఎవరినో తెలియకుండా ఉండేవాళ్ళం. మనీదా అందరికి తెలియాలి. అట్టా ఉండవాళ్ళ అప్పుడుదా అందరికి తెలుస్తుంది. అందరినీ తెలిసిన మాదిరి ఉండవాలి.
అక్కడ పోనే లేదు ఈరోజు.
ம்.
అంత టైం అయిపోయింది.
ఇక్కడనే టైం అయిపోయింది. అక్కడెక్కడ పోయి వచ్చి ఇంకా ఏகப்பட்ட పని ఉండదు కదా.
ఇంట్లో. వాళ్ళకి అన్నం పెట్టాలా? చెయ్యాలనా?
ம்.
ఇప్పుడు తిన్నారా వాళ్ళు? లేదా వాళ్ళకి పట్టదు వాళ్ళు.
లేదా వేస్తే தானே తినేదానికి. పోయి జాగ్రత్త.
நல்லா இருக்கேன்ப்பா. சாம்பார் வச்சாச்சு, மீன் வறுத்துட்ருக்கேன், முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்டு. நைட்டுக்கு சமையல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சரி லைவ் போட்டுட்டேன், சரி ஓகே அதனால அப்படியே பேசிகிட்டே சமைச்சிருவோம் அப்படின்ட்டு சமையல் பண்ணுறேன். நைட்டுக்கு வந்து சிக்கன் பிரியாணி பண்ணுறேன். நான் நிறைய சிக்கன் பிரியாணி வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் போய் அந்த வீடியோ அதை பாருங்கள். ஹாய் ஷாம், சாப்பிட்டியாப்பா? வணக்கம். కొంచెంసేపు కూసుకోమా, పోమా, ఏమన్నా నిలిసావు నువ్వు? కొంచెంసేపు కూసుకో. దండసూర్ బ్రదర్ బాయ్ చెప్పాయి.
దండసోరు బాయ్.
బాయ్ బ్రదర్, பேர் சொல்லவே மாட்டீங்க நீங்கள். Anyway bye.
அவர் இந்த சேனல்ல முக்கியமான ஒரு பர்சன், இது பர்சன் அவரு. அதனால அவர் சொல்ல மாட்டாரு.
Family member, family member அவருக்கு. அப்போ
அவரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஐடிக்காரரா இருப்பார். பாய் தல, பாய் பாய், போயிட்டு வாங்க.
பாய் தலை. ஹாய் ஏழுமலை, வணக்கம். மகி கேட்குறாரு, சொல்லுங்க, எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.